Praise Lord. இன்றைக்கும் பைபிளிலிருந்து சில கேள்விகளும் அதற்கான பதில்களையும் பார்க்கலாம். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்று யாரிடம் சொன்னார்? ஏ குஷ்டரோகி, பி சந்திரரோகி, சி திமிர்வாதக்காரன், டி குருடன். இதற்கு சரியான பதில் ஏ குஷ்டரோகி. இந்த பதிலுக்கான ஆதார வசனம் மத்தேயு எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். பஸ்கா பண்டிகை கொண்டாட எருசலேமுக்கு போனபோது இயேசுவின் வயது என்ன? ஏ இருபத்தி ரெண்டு வயது, பி முப்பத்தி மூன்று வயது, சி பன்னிரண்டு வயது, டி முப்பது வயது. இதற்கு சரியான பதில் சி பன்னிரண்டு வயது. இந்த பதிலுக்கான ஆதார வசனம் லூக்கா ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம். நீ போய் யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவாய் என எலிசா யாரிடம் சொன்னான்? ஏ ஆமான், பி நாகமான், சி அகாஸ்வேரு, டி பிலேயாம். இதற்கு சரியான பதில் பி நாகமான். இந்த பதிலுக்கான ஆதார வசனம் ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இந்த நீதிமானுடைய இரத்த பழிக்கு நான் பொறுப்பல்ல என தன் கைகளை கழுவினது யார்? ஏ ஏரோது, பி யூதாஸ், சி தேசாதிபதி, டி பிலாத்து. இதற்கு சரியான பதில் டி பிலாத்து. இந்த பதிலுக்கான ஆதார வசனம் மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். தேவன் தாழ்மை உள்ளவர்களுக்கு என்ன அளிக்கிறார்? ஏ கிருபை அளிக்கிறார், பி ஆசீர்வதிக்கிறார், சி உயர்வு அளிக்கிறார், டி பலன் அளிக்கிறார். இதற்கான சரியான பதில் ஏ கிருபை அளிக்கிறார். இந்த பதிலுக்கான ஆதார வசனம் யாக்கோபு நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும் என மொர்தெகாய் யாரிடம் சொன்னார்? ஏ எலிசபெத், பி ரெபேக்காள், சி ராகாப், டி எஸ்தர்.
இதற்கு சரியான பதில் டி எஸ்தர். இந்த பதிலுக்கான ஆதார வசனம் எஸ்தர் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். சோதனையை சகிக்கிற மனுஷன் எப்படிப்பட்டவன்? ஏ சன்மார்க்கன், பி நீதிமான், சி உத்தமன், டி பாக்கியவான். இதற்கு சரியான பதில் டி பாக்கியவான். இந்த பதிலுக்கான ஆதார வசனம் யாக்கோபு முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம்.